எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அரசு தேர்வு எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். குரூப் ஃபோர் குரூப் ஒன் எழுதுகிற எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். குரூப் ஃபோர் வந்து இப்போ வர இருக்க மே ஜூனில் வர வர இருக்குது. எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் போஸ்டிங் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி. மீரா அப்படிங்கிறது மீ ராஜேந்திரன். அண்ணல் வந்து காந்தியடிகள். அண்ணல் காந்தியடிகள். சொல்லின் செல்வர் வந்து ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் வந்து ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள். அடுத்து தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார். தமிழர் தந்தை யார் அப்படின்னா சீபா ஆதித்தனார். ஈவேரா அப்படிங்கிறது ஈரோடு வே வே ராமசாமி. தன்மான இயக்க தந்தை அப்படின்னாலும் ஈரோடு வே ராமசாமி. தமிழர் தலைவர் ஈரோடு வே ராமசாமி. பகுத்தறிவு பகலவன் ஈரோடு வே ராமசாமி. பெரியார் அப்படின்னாலும் ஈரோடு வே ராமசாமி. வைக்கம் வீரர்னாலும் ஈரோடு வே ராமசாமி. ஈவேரா தன்மான இயக்க தந்தை, த தமிழர் தலைவர், பகுத்தறிவு பகலவன், பெரியார், வைக்கம் வீரர் இவை எல்லாமே வந்து குறிக்கப்படும் சான்றோர் வந்து ஈரோடு வே ராமசாமி. அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி யார் அப்படின்னா பெரியவாச்சான் பிள்ளை. வியாக்கியான சக்கரவர்த்தி யாருன்னா பெரியவாச்சான் சக் பிள்ளை. அடுத்து வண்ண களஞ்சிய புலவர். வண்ண களஞ்சிய புலவர் வந்து அமீது இப்ராஹிம். வண்ண களஞ்சிய புலவர் அமீது இப்ராஹிம். அடுத்து மூதறிஞர் அப்படிங்கிறது ராஜாஜி. மூதறிஞர் வந்து ராஜாஜி. அடுத்து அறிஞர் அண்ணா. அறிஞர் வந்து அண்ணா. செக்கிழுத்த செம்மல் வந்து வ உ சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழர் அப்படின்னாலும் வ உ சிதம்பரனார். வஉசின்னு சொன்னாலும் வ உ சிதம்பரனார். செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழர், வஉசி, இது மூன்றுக்கும் வந்து சான்றோர்கள் குறிக்கப்படும் சொல் வந்து வ உ சிதம்பரனார். அடுத்து தமிழன்பன் அப்படிங்கிறது சகதீசன். தமிழன்பன் வந்து சகதீசன். சோ வந்து ராமசாமி. சோ ராமசாமி. அடுத்து இலக்கிய சித்தர் வந்து வலம்புரி ராஜன். இலக்கிய சித்தர் வலம்புரி ராஜன். அடுத்து படிம கவிஞர் வந்து மு மேத்தா. படிம கவிஞர் மு மேத்தா. லக்ஷ்மி வந்து திரிபுர சுந்தரி. லக்ஷ்மி திரிபுர சுந்தரி. தமிழ்வாணன் ராமநாதன். தமிழ்வாணன் வந்து ராமநாதன். அடுத்து எழில் முதல்வன் மா ராமலிங்கம். எழில் முதல்வன் வந்து ராமலிங்கம். அடுத்து கரிசல் எழுத்தாளர் யாருன்னா கி ராஜநாராயணன். கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன். பழைய நாரதர் வந்து சுப்பிரமணிய சிவா. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம வந்து சான்றோர் குறிக்கப்படும் இதை வந்து பார்க்கலாம். அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை வந்து பற்றி நம்ம நாளைக்கும் பார்க்கலாம். நன்றி.